ப்ரோ எதனா பேசு ப்ரோ. ப்ரோ இந்த கோயில் எங்குது? புட்டலூர். புட்டலூர்னா எப்படியா? எந்த பக்கம் அது? சாமி போவா.
சந்தோஷமா என்னம்மா ஏறுறியாம்மா? மன திருப்தியோட வந்துக்கிறேன். பக்கத்தோட இருந்து முடிச்சு கொடுப்பேன்டி. நல்லபடியா நடக்குமாம்மா நாங்க நடிச்ச காரியம்லாம்? நல்லபடியா முடிக்கும். நான் பக்கத்தோட இருந்து முடிச்சு கொடுப்பேன்.
நடுக்கோ அங்காளம்மா வந்துருக்குற.
வாமா.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நல்லபடியா முடியுமாம்மா?
முடிச்சு தரேன். அங்காளம்மாக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன்.
சரிம்மா.
கல்யாணம் மாங்கல்யம் நல்லபடியா நான் முடிச்சு கொடுக்குறேன்.
இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், சென்னை. சென்னை பக்கத்தில் என்ன மாவட்டம் இது?
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்காள அம்மா அவங்க வந்து மாசமாக இருக்கும்போது இதாகிட்டாங்களாம், இறந்துட்டாங்களாம். அதில் தான் கோவில் வச்சுருக்காங்க. அதிக பேர் வந்து குழந்தைகள் இல்லாததால் வந்து இங்கே வேண்டிக்கிட்டு ஊஞ்சல் போடுறாங்க. அப்புறம் மாசமாக இருக்காங்களா அவங்க வந்து உள்ளே வந்து கேமரா எடுத்து போகக்கூடாதான். அதை நான் ஃபஸ்ட்டு போய் வந்துட்டோம். உங்களுக்காக மக்களுக்காக போடுறோம். ப்ளீஸ் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பாருங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க, நீங்கள் உங்களுக்கும் என்ன கஷ்டம் மன கஷ்டம் எதுமா இருந்தாலும் வந்து பாருங்கள். உங்களுக்கு வீட்டில் எந்த கஷ்டம் இருந்தாலும் வந்து பாருங்கள். பாருங்கள் மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்கள். பயங்கரமாக இருக்குது உள்ள. அதி பயங்கரமான மக்கள் வராங்க. இன்றைக்கி வேறு அமாவாசை. இன்னைக்கு பார்த்தா இன்றைக்கி ஏகப்பட்ட கூட்டங்கள்.
நிறைஞ்ச அமாவாசை. என்னது?
ஆ என்னது நிறைஞ்ச அமாவாசை.
நிறைஞ்ச அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை.
ப்ரோ ப்ரோ வா ப்ரோ, இப்படி போயிட்டு வரலாம் வா. அப்படி போயிட்டு அந்த கோயில்
அவங்க ஒரு ஷூட் பண்ண, இப்படி ஒரு ஷூட் பண்ணிட்டு
பாருங்க மக்கள் எவ்வளோ. நான் காலைல 5 மணிக்கு வரும்போதெல்லாம் ஏகப்பட்ட மக்கள் ஃபுல்லாக இருக்காங்க. சரியான மக்கள். ஆனால் இது உள்ளதான் இருக்குது சாமி.
உள்ள கட்ட, அப்படியே உள்ள கட்ட, உள்ள கட்ட, உள்ள உள்ள கட்ட.
ஆனால் உள்ளே கேமரா உள்ளே எடுத்துன்னு போவேன்னா சொல்கிறாங்க. ஃபோன் பிடிக்குவாங்களாம் கேட்டால். பயங்கரமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பார்க்கணுன்னா 20 ரூபா டோக்கனு. பயங்கரமாக இருக்குது. கம்ப்யூட்டர் போட்டுங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஷிஃப்ட்டுக்கானலாம் அனுப்பிச்சுங்கிறாங்க ஒயிட்டாக. டேரெக்டாக பார்க்கலாமா சாமி இதில் வேணால். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அரச மரம் பாருங்கள். இந்த அரச மரம் வந்து அந்த அம்மா தான் வச்சுன்னு சொல்கிறாங்க. அங்காள அம்மா வந்து இங்கே தான் இருந்தாங்களாம், இங்கே தான் இருப்பாங்களாம் காலத்தில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சென்னைக்கு சென்ட்ரல்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சனி மூலை இதுதான், சனி மூலை சொல்லுவாங்க.
நம்மள தென்முலை சனிமுலை சனிமுலை.
சனி மூலை, சனி மூலை.
உங்களுக்கு எதாவது கஷ்டம் வந்து இருந்தாலும் வந்து இங்கே வந்து பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் எங்கே போனாலும் விநாயகர் தான் சனிமுனையில். விநாயகரே இதுதான். பிடிச்சிருந்தா வாங்க. சென்னை தான் அது. சென்னை வந்து எந்த பக்கம்னா?
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் குட்டத்தூர், என்னது?
புத்தூர் புத்து புத்தூர் வந்து
குட்டத்தூர். ஏய், கட்டத்தூர் குட்டத்தூராண்ணா?
அந்த போர்டை காட்டுறா.
எது ப்ரோ? திருவள்ளூர் மாவட்டம் நகர் காவல்துறை. காவல்துறைண்ணா இது.
எது?
குண்டத்தூர்ண்ணா. குட்டத்தூரா குண்டத்தூர்ண்ணா? ஆ, குண்டத்தூர்.
புட்லூர் புட்லூர் புட்லூர்.
ஆ, புத்தூரா?
புட்லூர்டா, புட்லூர்.
குட்லூர் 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 அம்மன் அங்காலயம்.
ஏய், அங்கே போ, வீடியோ ஷூட் பண்ணியாச்சு, யூடியூப்பில் போட்டுக்கிறாரு அண்ணன்.
ஓகே.